கனமழை பதிவாகிறதுக்கான நாட்கள் நெருங்கிடுச்சு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். விரைவில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்க போகுது. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழியும் இந்த மாத இறுதியில். தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக கனமழையும், இதில் குறிப்பாக கன முதல் மிக கனமழையும் விரைவில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. இது குறித்து நம்ம நேற்றைய தினங்களில் ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். செப்டம்பர் இறுதியில் மழை தொடங்கும், கன முதல் மிக கனமழையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் எந்தெந்த மாவட்டங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கடலோர மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் இதுதான் கடலோர மாவட்டங்கள். இந்த கடலோர மாவட்டங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கூடும். அதில் வந்து குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இந்த மாத இறுதியில், அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றுலேருந்து முப்பது வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சற்று நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவும் கண்டிப்பாக பதிவாகிறோம். ஆகவே கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலும் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்க போகிற நாட்களுக்குள்ளதான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அதனால வெயிலை பார்த்து நம்ம வந்து கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. பகல் நேரங்களில் இன்னும் அடுத்து வரும் ஓரிரு நாட்கள் சற்று வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கிறது போல தெரிந்தாலும் மீண்டுமாக கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை எச்சரிக்கை உறுதியாக உண்டு நண்பர்களே. அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா பொதுவாக இந்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் ஒரே நேரங்களில் எல்லா மாவட்டங்களிலும் மழை வர்றது கிடையாது. ஒன்று இப்போ தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு மழை வரும் பட்சத்தில் அதுக்கப்புறம் அடுத்த நாளை மறுநாள் இது போன்ற நமக்கு வந்து விட்டு விட்டு தான் நமக்கு வந்து கனமழை வந்து அதிகரிக்கிறதை தவிர மழை வந்து ஒரே நேரங்களில் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களில் அதிகரி அதிகரிக்கிறது இல்லை. அதுவும் இப்போ கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களாக சரியான மழை பொழிவும் ரொம்ப குறைவாக இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சில இடத்துல பதிவாகிட்டு பெரும்பாலும் வந்து வெயிலுடைய தாக்கம் பகல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் கடைசி வாரத்தில் எல்லா பகுதிகளிலுமே மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழையும், மற்ற இடங்களுக்கு மிதமான மழை மட்டும் டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே சமயங்களில் உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. கண்டிப்பாக உள் மாவட்டத்தில் எப்பொழுது எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு பொறுத்தவரை தேதிகள் மறக்காமல் குறிச்சிக்கோங்க. செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு வரை காலகட்டங்களில் கடும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. அதனால் மறக்காமல் இந்த தேதியை வந்து நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். நிச்சயம் மழை பொழிவுகள் படிப்படியாக இந்த நாட்களில் நமக்கு தீவிரம் அடைகிறது நம்ம பார்க்க முடியும். நமக்கு வந்து கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அப்போ செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் மழையே வராது அப்படின்னா மழை வரும். அது வரைக்கும் பகுதியாக ஆங்காங்கே மிதமான மழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து மிக கனமழையோ இல்லை ஒரு அதி கனமழையோ பதிவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆகவே இருபத்தி ரெண்டு வரைக்கும் மிதமான மழை, லேசான மழை ஒரு சில இடங்களில் பதிவாகக்கூடும். வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் இயல்பை விட கூடுதல் மழையாகவே அமைய போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வடகிழக்கு பருவமழை பார்க்கறதுக்கு முன்னாடி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் நமக்கு வந்து விட்டு விட்டு ப பகுதியாக பதிவாக வாய்ப்பு. அதை இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, செப்டம்பர் இருபத்தி ஒன்று வரைக்கும் பெருமளவு நமக்கு மழை தீவிரம் இருக்காது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் மிதமான மழையானது உள் மாவட்டங்களில் பதிவாக தொடங்கி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு தேதிகள் இந்த காலகட்டங்களில் மிதமான மழையானது பல்வேறு பகுதிகளில் நிச்சயமாக பதிவாகிறோம். ஏதேனும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் கடலோர மாவட்டங்கள் அப்படி கிடையாது. நிறைய பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கிறோம். தொடர்ந்து இந்த தென் மாவட்டங்களும் பார்த்துடலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மட்டுமே பரவலாக மிதமான மழை. உள் மாவட்டங்களில் எப்படியோ அதே போல தான் தென் மாவட்டங்களிலும் கடலோரம் மற்றும் டெல்டாவில் தான் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து படிப்படியாக மழை தீவிரம் சற்று கடுமையாக வாய்ப்பு இருக்குது. அதிலும் கடல் ஒட்டிய பகுதிகள் நிச்சயமாக கனமுதல் மிக கனமழையும் உறுதியாக பதிவாகிறோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் மலைப்பகுதிகளில் மிதமான மழையும் மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இந்த வருஷம் கூடுதலாகவே நமக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டுல வந்து நம்ம மிச்சங் புயல் கார காரணமாக கடலோர பகுதிகள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதி கனமழை, அதீத கனமழை வரைக்கும் பதிவானா அதில் குறிப்பாக சென்னை முழுவதுமாகவே தண்ணீர்ல மிதந்ததை நம்ம பார்த்தோம். அதே போல தான் இந்த வருஷமும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் கரையை கடப்பதன் காரணமாக காற்றுடைய வேகம் வந்து ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகவும் நமக்கு வந்து வெள்ள பாதிப்புகள் அதிகமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு புயல் சின்னங்கள் அப்படிங்கிறத விட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவு இந்த வருஷம் நமக்கு கரை கடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆகவே நமக்கு நிறைய புயல் சின்னங்களும் உண்டு. அதே சமயங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் அடுத்தடுத்து கரையை கடக்கிறதுனால நவம்பர் மற்றும் டிசம்பர் இந்த இரண்டு மாதங்கள் ரொம்ப கடுமையாக பாதிக்கும். அக்டோபர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கனமழையாக இருக்கும். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு அக்டோபர்ல மழை இருக்காது. இந்த நவம்பர் தீபாவளி முடிந்த பிறகு, அந்த தீபாவளி முடிந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீபாவளி வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அது மழையினுடைய தீபாவளியினுடைய ஆட்டம். நிச்சயமாக அது பெருமளவு நிறைய மழை கொடுத்து நிறைய இடங்கள்ல நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். டிசம்பர்ல நிச்சயமாக இந்த வருஷம் ஒரு புயலும் தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே நம்ம தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போறோம். இப்போ நமக்கு வந்து வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. இதை நமக்கு கேட்டாலும் நமக்கு வந்து கேட்கறதுக்கு பிடிக்காது. ஏன்னா மழை இன்னும் ஆரம்பிக்காததுனால. அதனால நமக்கு வந்து மழை வந்தோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மழை வரதான் போகிறது. மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எந்த அளவுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால ஒரு இரண்டு நிமிஷம் நாலு நிமிஷம் நம்ம சொல்லிட்டு போயிடலாம், மழை இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் வடகிழக்கு பருவமழையில வரக்கூடிய ஆபத்துகள் இன்னும் இப்போ வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகளில் புயல் சின்னங்கள், எந்த தேதிகளில் தாழ்வு மண்டலங்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரப்போகிற நாட்கள் அதையும் நம்ம பார்க்க போறோம். அதனால தினந்தோறும் நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டால் மட்டும்தான் நம்ம வரக்கூடிய மழையிலிருந்து தப்பிக்க முடியும். அதே போல நம்ம அது வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு நேரடியாக எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை தாழ்வு பகுதியோ இல்லை புயல் சின்னங்களோ கரையை கடக்காது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து தாழ்வு பகுதிகள் நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்கும். ஏன்னா மற்ற மாநிலங்களை பார்த்துட்டு என்னங்க அங்கெல்லாம் அவ்வளோ தாழ்வு பகுதி போகுது, ஒன்றன் பின் ஒன்றாக போயிட்டே இருக்குது, அதில் ஒன்று கூட தமிழ்நாடு வராதா, ஏன் அந்த அளவுக்கு நம்ம வந்து மழை இல்லாத மாநிலமாக மாறிட்டோமா அப்படிலாம் நீங்கள் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை. நம்ம இது வந்து தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் காற்றுடைய திசை அவர்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக வடக்கு ஆந்திரா, ஒரிசா, அது இப்பொழுது மட்டும் கிடையாது, எல்லா வருஷமுமே நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறைவாக தான் இருக்கும். அதிகளவு நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு அதிகம் பார்க்க முடியாது. ஒரு கனமழை, அதிகபட்சம் ஒரு மிக கனமழை தான் நம்ம தென்மேற்கு பருவமழையில வந்து பார்க்க முடியும். வடகிழக்கு பருவக்காற்றுல நமக்கு வந்து நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால வரும் நாட்கள்ல குறிப்பா வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு தாழ்வு பகுதிகள் நிச்சயமாக கரையை கடக்கும். வரும் நாட்களில் தென் தமிழ்நாடை விட வட தமிழ்நாட்டில் தான் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சரி செப்டம்பர் இறுதியில நீங்க மழைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப எங்க அதிகமா இருக்கும்? தென் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குமா இல்ல வட தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அதுல சந்தேகமே இல்லை, வட தமிழ்நாடு தான். நிச்சயமாக சென்னை முதல் புது புதுக்கோட்டை வரை வ வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் தான் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். அதற்காக மற்ற மாவட்டங்களில் மழை பெய்யாம போகாது. இந்த பகுதிகளில் சற்று கூடுதலாகவும் மற்ற இடங்கள்ல ஒரு மிதமான மழையாகவும் நிச்சயம் பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.